ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நாம திருப்பாவை 9வது பாசுரத்தை பற்றி பார்க்க போகிறோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ, ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நாவின்றேலோரெம்பாவாய். இவ்வாறு அழகாக 9வது பாசுரத்தில் ஆண்டாள் தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இறைவனின் பக்தி அனுபவம் தன் தோழிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இன்னொரு தோழியை எழுப்புவதற்காக போறாங்க. இப்பொழுது ஆண்டாள் தன் தோழிகளோட சென்று எழுப்ப போற ஒரு பெண்ணின் வீடு தன்னுடைய சொந்தக்காரங்களின் வீடாக இருக்கிறது. வாங்கள், ஆண்டாள் தாயார் எப்படி எழுப்புறாங்க என்று பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றி விளக்கெரிய அந்த தோழியின் வீடு தூமணி, தூய்மை பொருந்திய மணிகள் அனைத்தும் பொருத்தி இருக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டை சுற்றி அழகாக விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே, மற்றும் தூபம் கமழ்கிறது, வாசனை நறுமணம் அவ்வளவு மிகவும் அற்புதமாக வருகிறது. அத்தகைய வீட்டில் கண் வளரும் தூங்கிக் கொண்டிருக்கும் மாமன் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இத்தனை செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய என் தோழியே, உனது மணிக்கதவம், அந்த கதவில் கூட மணிகள் பொருந்தி இருக்கிறதாம். அந்த மணிகள் குற்றமற்ற மணிகளாக, சிறந்த மணிகளாக இருக்கிறதாம். அந்த கதவை தாழ்த்திரவாய் அப்படின்னு ஆண்டாள் தன் தோழியை கூப்பிடுறாங்க. பிறகு எந்த பதிலும் வராததனால் மாமீர் அவளை எழுப்பீரோ, மாமீர் நீங்க, அதாவது அத்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதை மாமி அப்படின்னு போட்டிருக்காங்க ஆண்டாள். உங்களுடைய பெண்ணை எழுப்புங்கள். உங்கள் மகள் என்ன ஊமையா, பேச முடியாதா? நான் இவ்வளவு பேசுகிறேனே, எந்த பதிலும் கூறவில்லையே. இல்லை அன்றி செவிடோ, காது கேட்கவில்லையோ, அனந்தலோ, இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கார்களோ, ஏன் இவ்வாறு எந்த ஒரு பதிலும் கூறாமல் இருக்காங்க என்று மாமி, அதாவது அத்தையை பார்த்து ஆண்டாள் கேட்கிறார்கள். இல்லை, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அதாவது பாகவதம், ராமாயணம் போன்ற மிக அழகான இந்த கதைகளை கேட்டுவிட்டு அந்த பெருமாளின் நற்குணங்களும் தாயாரின் நற்குணங்களையும் கேட்டுவிட்டு அந்த பெருமாள் என்னும் மந்திரத்தை அறிந்து அதில் மயக்கப்பட்டு விட்டாளோ, அந்த பகவத் அனுபவத்தினால் இவ்வாறு உறங்கிக் கொண்டிருக்காங்களோ என்று ஆண்டாள் சொல்றாங்க. இந்த மாமாயன் மாதவன், அதாவது மாதவன் என்பதற்கு பொருள் மா என்றால் மகாலட்சுமி, தவன் என்றால் மகாலட்சுமியின் கணவன். மகாலட்சுமியின் கணவனான மாதவன் வைகுந்தன், வைகுந்தத்திற்கு அதிபதியானவன். வைகுந்தத்திற்கு மட்டுமா அதிபதி? இல்லையே, அவன் இந்த பூலோகம் மற்றும் அண்டகோடி சராசரங்களான நித்திய விபூதி மற்றும் லீலா விபூதி இரண்டிற்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான். இத்தகைய பெருமாளின் பெயரை என்றென்றும் நாமம் பலமும் நாவின்றேலோர் எம்பாவாய். அவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க இருக்க என்ன நடக்கிறது என்றால் மனம் குளிர்கிறதாம், இனிமை சேர்கிறதாம். அதனால் தோழியே, அவனுடைய நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டாமா? அதற்காக நீ ரேலோ, அதற்காக நீ எழுந்திராய், அவனை வணங்குவதற்காக நீ எழுந்திராய் எம்பாவாய் என்று ஆண்டாள் தன் தோழியை எழுப்புறாங்க. இதுவே 9வது பாசுரத்தின் அழகான பொருள் விளக்கமாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.